Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி நேற்றுக்கு இன்றைக்கி ஷூட்டிங் போச்சா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதில் விஜய் இருக்காரா? ஷூட்டிங் போனது வந்து ஸ்வேதாவோட அப்டேட்டை வச்சு தெரிஞ்சிருச்சு. அதில் விஜய் இருக்காரா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. எஸ், நேற்று முந்தா நேற்று ந நைட் வந்து நம்ம விஜய் வந்து சென்னை ரீச் ஆகிருக்காரு போல இருக்குது. அதுக்கப்புறம் நேற்றுக்கு ஷூட்டிங்லேயும் அவர் இருந்தார், இன்றைக்கி ஷூட்டிங்லேயும் அவர் இருக்கார். ஸ்வேதா சீரியலில் வந்து மகாநதி சீரியல் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு அவங்களோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் அன்றைக்கே ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த தீபாவளி செலிப்ரேஷன் ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. தீபாவளி செலிப்ரேஷன் சீரி எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்த கட்டமாக அவங்களோட வீடு ரிலேட்டடான ப்ராப்ளம் தான் வந்து ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி இருக்கும். வீடு ரிலேட்டடாக அப்படின்னும் போது மறுபடியும் காவேரிக்கு வந்து வீடை கேட்குறது, வீடு தரமாட்டேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அம்மா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடு வந்து காவேரிக்கு கொடுக்கலாம், வெளியில் யாரோக்கோ அந்த வீடு போகிறதுக்கு காவேரிக்கு போச்சுன்னா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அம்மா பாட்டி காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி அந்த வீடை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே கங்காவும் யமுனாவும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. இதில் என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.